தற்போதைய அண்மை செய்தி. சென்னை தியாகராய நகர் அருகே நேற்று இரவு நம்பர் பிளேட் இல்லாமல் சென்ற காரை தடுத்து நிறுத்தி போலீசார் சோதனை செய்துள்ளனர். நம்பர் பிளேட் இல்லாத காரில் ரூபாய் 23.50 லட்சம் பறிமுதல் செய்துள்ளனர். நம்பர் பிளேட் இல்லாத காரை சோதனை செய்ததில் அந்த காரில் இருந்து ரூபாய் 23.50 லட்சத்தை பறிமுதல் செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், நம்பர் பிளேட் இல்லாத கார் யாருடையது, யார் அந்த நபர்கள், சோதனையில் பல லட்சம் பணம் சிக்கியுள்ளது, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக மோனிஷா, நேற்று நள்ளிரவு சென்னை தியாகராய நகர் திருமலைப்பிள்ளை சாலையில பாண்டி பஜார் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அதிவேகமாக வந்த ஸ்கார்பியோ காரை வந்து பிடிக்க முயன்றனர். அப்போது அவர்கள் நிற்காமல் சென்றதால் துரத்தி பிடித்தனர். அப்போது அது அந்த கார்ல 6 பேர் கொண்ட கும்பல் இருந்திருக்கிறது. குறிப்பாக அந்த ஸ்கார்பியோ கார் வந்து நம்பர் பிளேட்டா இல்லாத புதிய கார், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பதிவு எண் வாங்காத புதிய காரை அங்க வந்திருக்கிறார்கள். அப்போது பிடித்து விசாரிக்கும் போது ஆந்திராவை சேர்ந்த வாலிபர்கள் என தெரிய வந்திருக்கிறது. இவர்கள் முன்னுக்கு பின் முரணான தகவலை தெரிவித்ததால் அவர்களை இறக்கிவிட்டு காரை சோதனை செய்த போது அதில் 500 ரூபாய் நோட்டு கட்டுகள் கட்டுக்கட்டாக இருந்தது தெரிய வந்தது. அதை எண்ணி பார்த்தபோது 23,50,000 ரூபாய் இருந்தது தெரிய வந்தது. இந்த பணத்திற்கான ஆவணங்கள் எதுவும் இல்லாததால் அதனை பறிமுதல் செய்த பாண்டிபஜார் போலீசார் ஆந்திரா வாலிபர்களை பிடித்து விசாரித்த போது ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த பைனான்ஸ் கம்பெனி உரிமையாளர் வெங்கடநாகா கடல் உணவு பொருட்கள் உற்பத்தி செய்யும் தொழில் செய்து வருவதும், அதே போல அவருடைய பத்ம சுப்பையா, அவரது கார் ஓட்டுநர் அஸ்வின் குமார், ஊழியர் கணேஷ் மற்றும் கணேஷ் கண்ணா, சந்தீப் வர்மா ஆகிய 6 பேர் கொண்ட கும்பல் தெரிய வந்திருக்கிறது. தொடர் விசாரணையில் அனைவரும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு சாமி கும்பிட வந்ததும், அதே போல சூலூர்பேட்டையில் உள்ள சீனு என்பவரிடம் மிளகாய் விற்று வந்த கலெக்ஷன் காசை கொண்டு வந்ததாக தெரிவித்தனர். ஆனால் அந்த பணத்திற்கான உரிய ஆவணங்கள் இல்லாதால் அந்த காரையும் மற்றும் 23,50,000 ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்த போலீசார் 6 பேரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.